வணக்கம். இன்றைக்கி online tailoring வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு இலவச thaiyal payirchi வந்து வழங்குறாங்க. ஸோ அது எந்த டிஸ்ட்ரிக்டில், இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நிறைய பேர் வந்து நம்ம இலவச thaiyal payirchi போடும்போது இந்த டிஸ்ட்ரிக்டை மென்ஷன் பண்ணி தான் கண்டிப்பாக நீங்கள் வரும்போது சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் தான் இப்போ வந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த இலவச thaiyal payirchi துவங்கக்கூடிய நாள் வந்து 6/2/2023. மொத்தம் வந்து 30 நாட்கள் இந்த பயிற்சி வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் வேணும் அப்படின்னா, உங்களோட புகைப்படம் 3, ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் சான்று, இல்லைன்னா 100 நாள் வேலை அட்டை நகல், இது எல்லாமே வேணும். அது மட்டும் இல்லாமல் டிசியோட நகல், வங்கி கணக்கு புத்தகம் நகல், இது எல்லாமே நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. 9488874921 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஹாய் அப்படிங்கிற மெசேஜை வந்து சென்ட் பண்ணிங்கனாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு QR code scan வந்து கொடுத்துருக்காங்க. நான் அதை டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய படிவத்தை வந்து பூர்த்தி செஞ்சு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட் ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெசேஜ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம், இல்லை QR code மூலமாக ஸ்கேன் பண்ணி அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெப்சைட் ஐடி கொடுத்துருக்காங்க, நான் அதையும் கொடுக்குறேன். நீங்கள் அதை நான் டிஸ்பிளே பண்ணுறேன், அதை பார்த்து கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ஏஜ் லிமிட்டட்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஏஜ் லிமிட்டட் வந்து 18லேருந்து 45 வயது வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் வந்து 8ஆம் வகுப்பு வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டைமிங் வந்து காலை 9:30 மணிலேருந்து மாலை 5:30 மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீருடை, காலை மதிய உணவு, காலை மாலை தேநீர், இது எல்லாமே இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியில் அந்த காலத்தில் நமக்கு தேவைப்படக்கூடிய பயிற்சி உபகரணங்கள் எல்லாமே இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, பயிற்சியோட முடிவில் உங்களுக்கு பயிற்சி சான்றிதழ் மற்றும் தேர்ச்சி சான்றிதழ் இது எல்லாம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கி கடன் ஆலோசனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்லாமல் மொத்தம் வந்து இந்த இலவச பயிற்சிக்கு வந்து 30 இடங்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் சார்பில் தான் இந்த கோர்ஸை வந்து நடத்திட்டு வராங்க. இந்த கோர்ஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் தான். ஸோ கிருஷ்ணகிரியில் தான் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க.
ஸோ நம்ம வந்து இப்போ நான் அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அறிவிப்பு கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான், அவங்களுக்கும் கிராமப்புற இளைஞர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் வாழக்கூடிய கிராமப்புற இளைஞர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அட்ரஸ் வந்து இயக்குனர், இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், கிருஷ்ணகிரி, ரைசெம் கட்டிடம், KRB dam, Krishnagiri அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காண்டாக்ட் பண்ணுறதுக்கு 2 நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. ஸோ டைமிங் ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இடங்களும் வந்து 35 தான் இருக்குது அப்படிங்கிறதுனால சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ யாருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.